விநாயகர் சிலையை நீரில் கரைப்பதற்கான காரணங்கள் ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் பல நம்பிக்கைகளைக் கொண்டுள்ளன. அவற்றைக் காண்போம். முதலில் ஆன்மீகக் காரணங்கள். விநாயகர் சதுர்த்தியில் நாம் வீட்டில் மண் சிலை வைத்து வழிபடுகிறோம். அந்த சிலை மண், நீர் என்று பஞ்சபூதம் கொண்டு செய்யப்பட்டதால் அது நம்மை படைத்த இயற்கையை குறிக்கிறது. விழா முடிந்த பின் அந்த சிலையை நீரில் கரைப்பது இயற்கையிலிருந்து வந்தது, முடிவில் இயற்கையிலேயே கலக்கிறது என்பதை உணர்த்துகிறது. இது பிறப்பு, வாழ்வு, இறப்பு என்ற வாழ்க்கை சுழற்சியை எடுத்துக் காட்டுகிறது. இந்து மத நம்பிக்கைகளின்படி எல்லா பொருட்களும் பஞ்சபூதங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகியவற்றால் ஆனவை. விநாயகர் சிலையை மண்ணால் செய்து வழிபடுவதன் மூலம் அவர் மீதுள்ள சக்தியை மீண்டும் அவர் பிறந்த பஞ்சபூதங்களுக்கே திருப்பி அளிக்கிறார்கள். சிலை நீரில் கரைவது இந்த சக்தி மீண்டும் இயற்கையோடு கலப்பதைக் குறிக்கிறது. விநாயகர் சிலை களிமண்ணால் செய்யப்படுகிறது. அது பூமியிலிருந்து உருவானது. அதை வழிபாட்டுக்குப் பின் நீரில் கரைப்பதன் மூலம் அது மீண்டும் பூமியோடு கலக்கிறது. இது ஒரு முழுமையான சுழற்சியைக் குறிக்கிறது. அதாவது உயிர்கள் அனைத்தும் இயற்கையிலிருந்து வந்து மீண்டும் இயற்கைக்கே திரும்புகின்றன என்ற தத்துவத்தின் வெளிப்பாடாக இது கருதப்படுகிறது. மேலும் அது பற்றற்ற தன்மையைக் குறிக்கிறது. பற்று என்பது மனித வாழ்க்கையில் ஒரு பெரிய தடை. விநாயகர் சதுர்த்தியின் போது நாம் சிலையை பக்தியுடன் வடிவமைத்து வழிபட்டு அதன்பின் அதை நீரில் கரைக்கிறோம். இது நாம் உருவாக்கிய ஒரு பொருளின் மீது கூட பற்று வைக்கக்கூடாது என்ற தத்துவத்தைக் குறிக்கிறது. எல்லாமே நிலையற்றவை என்ற உண்மையை இது உணர்த்துகிறது. மேலும் விநாயகரை வேண்டி வழிபாடு செய்த பின் அவரை நீரில் அனுப்புவதால் பாவங்கள் கரைகின்றன என்று நம்பப்படுகிறது. இரண்டாவதாக அறிவியல் காரணங்கள். பாரம்பரியமாக விநாயகர் சிலைகள் களிமண்ணால் மட்டுமே செய்யப்பட்டவை. களிமண் நீரில் எளிதாகக் கரைந்து எந்தவொரு சூழல் பாதிப்பையும் ஏற்படுத்தாது. மேலும் இது நீர்வாழ் உயிரினங்களுக்கு எந்தவித தீங்கையும் விளைவிக்காது. ஆனால் சமீப காலங்களில் பயன்படுத்தப்படும் ரசாயனச் சாயங்கள், பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் போன்ற பொருட்கள் நீர்நிலைகளை மிகவும் மாசுபடுத்துகின்றன. எனவே சுற்றுச்சூழலை பாதுகாக்க மீண்டும் களிமண் சிலைகளை மட்டுமே பயன்படுத்துவது அவசியம் என்று வலியுறுத்தப்படுகிறது. களிமண் சிலைகள் நீரில் கரைந்து மண்ணோடு கலந்து விடுகின்றன. இது நீர்நிலைகளின் தரத்தை பாதிக்காது. ஆனால் ரசாயனங்கள் கலந்த சிலைகள் நீரில் உள்ள ஆக்சிஜனின் அளவைக் குறைத்து நீர்வாழ் உயிரினங்களுக்கு தீங்கு விளைவிக்கலாம். மொத்தத்தில் விநாயகர் சிலையை நீரில் கரைக்கும் வழக்கம் ஆன்மீக நம்பிக்கைகளையும் இயற்கையோடு ஒன்றி வாழும் தத்துவத்தையும் அடிப்படையாகக் கொண்டது. இது தொடக்கம் மற்றும் முடிவின் சுழற்சியையும் நிலையற்ற தன்மையையும் உணர்த்துகிறது. நன்றி.